ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறதை நாம் வாசிக்கிறோம். ஆம், பிதாவாகிய தேவன் மனுக்குலத்தின் மீது அன்புள்ளவராக இருக்கிறார். எல்லா மனிதரையும் அவர் நேசிக்கிறவராக இருக்கிறார். மனுக்குலம் பாவத்திலே விழுந்து பாவத்தின் நிமித்தமாக தேவ தண்டனைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்பதை தேவன் அறிந்தபோது மனுக்குலத்தின் மீது வைத்த அன்பினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாய் தோன்றினார். 33.5 வருஷம் இந்த உலகத்திலே தேவன் மனிதனாக ஜீவித்தார். மனுக்குலத்தின் பாவபாரத்தை எல்லாம் அவர் தன் மீது ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையிலே வேதனையை, அவமானத்தை, நிந்தைகளை சகித்து, அதாவது மனுக்குலத்திற்கு வரவேண்டிய தண்டனையை அவர் சகித்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். மனிதர்கள் தேவனோடு கூட ஒப்புரவாகும்படியாக, மனிதர்கள் பாவத்திலிருந்து விடுதலை அடைந்து பாவ மன்னிப்படைந்து தேவனுடைய வீட்டிலே பிரவேசிப்பதற்கு ஒரு வழியை, ஒரு மார்க்கத்தை அவர் உண்டு பண்ணினார். அவரை நம்பி விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிற எல்லாரும் இயேசு கிறிஸ்து என்னும் அந்த வாசல் வழியாய் பிரவேசிக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படி பிரவேசிப்பவர்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிற எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளாக மாறும்படியான அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாகிறார்கள். அவர்கள் ஒரு நாளும் திக்கற்றவர்களாய் போகிறதில்லை, அனாதைகளாய் போகிறதில்லை. இந்த உலகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகளாய், அவரால் காப்பாற்றப்படுகிறவர்களாய், அவரால் வழிநடத்தப்படுகிறவர்களாய் இருக்கிறார்கள். இவ்வுலக வாழ்க்கை முடிந்த பின்னரும் கூட தம்முடைய வீட்டிலே வந்து சேரும் வரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களோடு கூட இருந்து பாதுகாத்து வழிநடத்துகிறவராக இருக்கிறார். இந்த பெரிதான பாக்கியத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் பிரார்த்தனையாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.